Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் மனமென்ற த்வைதம் மறைவதே அத்வைதம். அப்படி சிந்தனை என்பதே, அதாவது மனஸ் என்பதே இல்லாமல் சும்மாய் இருப்பதற்குத்தான் அத்வைதம் அத்வைதம் என்று பேர். துவைதமாக, அதாவது இரண்டாவதாக ஒரு விஷயம் இருப்பதாக எப்படி தெரிகிறது? மனஸ் இருப்பதால் தான் தெரிகிறது. தூக்கத்தில் இன்னொன்று தெரிகிறதா? இல்லை. மனஸ் கொஞ்சம் அப்போது அடங்கி கிடப்பதால் தான் இரண்டாவது ஆசாமி யாரும் தெரியவில்லை. அதனால் நிம்மதியாக விச்ராந்தியாக இருக்கிறது. இரண்டாவது ஆசாமி தெரிந்துவிட்டால் போதும், சாந்தி போச்சு. ஒன்று அந்த ஆசாமியிடம் பிரியம் என்று மனஸ் அடித்து கொண்டு எதையாவது செய்ய தோன்றுகிறது. ஆலோசித்து பார்த்தால் அதுவும் உண்மையில் அந்த ஆசாமியிடம் பிரியமில்லை, நம்மிடமேதான் பிரியம். நமக்கு பிரியத்தை அந்த ஆசாமி கொடுக்க கூடும் என்பதாலேயே அவனிடம் பிரியம். அவனிடம் பிரியமாய் இருப்பது நமக்கு ஒரு சந்தோஷத்தை தருகிறது என்பதற்காகவே பிரியம் என்று தெரிகிறது. ஆனால் இரண்டாவது ஆசாமியிடம் பிரியம் என்பது எப்போதாவதுதான். நம்மை சேர்ந்தவர்கள் அல்லது இனிமேல் நமக்கு சுவாதீனமாக கூடியவர்கள் என்பவர்களிடம்தான் பிரியம். பொதுவாக இரண்டாவது ஆசாமியிடம் அசூயை, போட்டி இப்படித்தான் உண்டாகிறது. பிரியத்திலே படுகிற சஞ்சலங்கள், செய்கிற காரியங்கள் ஆகியவற்றில் ஏதோ ஒரு சந்தோஷ நிழலாவது அடிக்கிறதென்றால் போட்டியிலும் அசூசையிலும் படுவதெல்லாமோ ஒரே கோபமும் துவேஷமும் அழுகையுமாகி எதிராளியை தாக்குவதை விட நம்மையே அதிகம் தாக்குகின்றன. நம்மை நாமே வதைத்து கொள்கிறோம். இரண்டாவது சமாச்சாரம் நமக்கு வேறாக இன்னொன்று இருப்பதன் வினைதான் இவ்வளவு கஷ்டங்களும். இரண்டாவது இல்லாமல் பண்ணிவிட்டால், நமக்கு வேறேயாக எதுவுமே இல்லை என்று ஆக்கிவிட்டால் எதிடம் பிரியமோ துவேஷமோ வரும்? அப்படியென்றால் நம்மை தவிர எதுவுமே இல்லை என்று லோகம் முழுவதையும் ஹதம் பண்ணுவதா? அப்படி பண்ண யாருக்கு சக்தி இருக்க முடியும்? அப்படியே இருந்து பண்ணிவிட்டாலும் லோகத்திலே ஜீவர்களை வேணுமானால் ஹதம் செய்யலாமே தவிர லோகத்தை ஜடமாக உலகமென்று இருப்பதை எப்படி அழிக்க முடியும்? அதையும் அழித்துவிட்டால் நாம் எங்கே இருப்பது?
துவைதமான ஜீவ சமூகத்தால் மட்டும்தான் அசாந்தி என்றில்லை. ஜட பிரகிருதியும் நமக்கு வேறேயாக இருந்து கொண்டு பலவித உணர்ச்சிகளை ஏற்படுத்தி கொண்டு அந்த மோதல்களில் நம்மை அவஸ்தைப்படுத்தி கொண்டு தான் இருக்கும். ஒரு மாம்பழத்தை பார்த்தால் தின்னணும் என்று ஆசை, ஒரு முள்ளு செடியை பார்த்தால் குத்தி கொண்டு விடப் போகிறோமே என்று கவலை, இன்னும் பெரிசாக இடி மின்னல் பூகம்பம் என்று பயம், குளிர்கிறதே கொளுத்துகிறதே என்று ஹிம்சைப்படுவது, இப்படியெல்லாம் இருந்து கொண்டே தான் இருக்கும். இதுகளை எப்படி இல்லாமல் பண்ணிக்கொள்வது? அப்படியே ஜட உலகத்தையும் எப்படியோ ஒரு விதத்தில் இல்லாமல் பண்ணிவிட்டு நமக்கு வேறேயாக யாருமே இல்லை, எதுவுமே இல்லை என்று நாம் மட்டும் உட்கார முடிந்தாலும் அப்போதும் நமக்கே பசி தாகம் முதலானது வந்து அவஸ்தை கொடுக்கத்தானே செய்யும். எதையாவது நினைத்து கொண்டு உட்கார்ந்திருப்பதில் காம நினைப்பு, குரோத நினைப்பு, பய நினைப்பு, துக்க நினைப்பு இதெல்லாம் வரத்தானே செய்யும். தனக்குள்ளிருந்தே தானே ஒவ்வொரு ஜீவராசிக்கும் காமம் வருகிறது. வேற யாரும் எதுவுமே இல்லாமல் தனியாயிருந்தாலும் ஒருத்தனுக்கு அப்படி வந்து உபத்திரவப்படுத்தினால் என்ன செய்வது? முட்டாள் மாதிரி இப்படி நினைச்சோமே என்று நம்மிடமே நாம் கோபப்பட்டு கொள்வது, நம்மை பற்றியே அவமானப்பட்டு கொள்வது, இதெல்லாமும் நாம் மட்டும் ஏகாங்கியாக இருந்தாலும் ஏற்படத்தானே செய்யும். அப்படியானால் இன்னொன்று இல்லாமல், அதாவது அத்வைதமாக செய்து கொள்வது என்றால் என்ன, எப்படி? அப்பா, இன்னொன்று இல்லாமல் என்றால் நமக்கு இரண்டாவதாக ஒரு வஸ்து இல்லாமல் என்றால் அது இன்னொரு வஸ்து என்பது ஜீவ ஜட லோகத்தில் உள்ள எதையும் குறிப்பதில்லை. பின்ன என்ன என்றால் நம்முடைய மனசே தானப்பா. ஜீவலோகம் ஜடலோகம் ஆகிய எல்லாவற்றிலிருந்தும் நீ பெறுகிற கஷ்டம், சுகம், பயம், அழுகை, சிரிப்பு ஆகிய எல்லாம் உனக்கு மனஸ் என்று ஒன்று உள்ள வரைக்கும் தானப்பா. உனக்கு மயக்கம் கொடுத்து மனஸ் வேலையே செய்யாமல் பண்ணி ஆபரேஷன் பண்ணினார்களே, கத்தியை போட்டு உன்னை அப்போது அறுத்தார்களே, ஆனாலும் கொஞ்சமாவது பயம், வலி, அழுகை இருந்ததா? தினமும் நீ தூங்குகிறாயே, மனசின் வேலையில்லாமல் நீ இருக்கிற அப்போதும் உனக்கு வேறேயாக லட்சம் கோடி இரண்டாவது வஸ்துக்கள் ஜீவ ஜட லோகங்களில் இருந்து கொண்டுதானே இருந்தன. ஆனாலும் நீ கொஞ்சமாவது அவற்றால் பாதிக்கப்பட்டாயா? உன் உடம்புக்கே வலி, உன் உடம்புக்கே பசி என்கிறது கூட மனசு வேலை செய்யும் போதுதானே தெரிகிறது. துக்கம் சுகம் எல்லாமே மனசு இருக்கிற போதுதானே. அதனாலே அப்பா இரண்டாவது ஆசாமி என்பது உன் மனசேதான். தூக்கத்திலேயும் மயக்கத்திலேயும் உன் மனஸ் இல்லாமல் போயிருந்தாலும் உயிரோடு தானே நீ இருந்தாய். அந்த உயிரைத்தான் ஆத்மா என்பது. அதுதான் நிஜமான நீ. அதற்கு இரண்டாவது ஆசாமியாக மனஸ் என்று ஒன்றை மாயை கொண்டு வந்து விட்டிருக்கிறது. ஞானத்தினாலே அந்த இரண்டாவது ஆசாமியை இல்லாமல் பண்ணிவிடு. அப்போது உனக்கு வேறேயாக இரண்டாவதாக எதுவும் இல்லை. அத்வைதம் என்ற அனுபவம் சித்திக்கும். இரண்டாவது இல்லாத போது காரியம் இல்லை, பேச்சில்லை, சுற்றுவதில்லை, அலைச்சலே இல்லை. அதாவது உபத்திரவத்தை உண்டாக்கும் எதுவும் இல்லை. மனசில்லாததால் எண்ணமே இல்லாமல் போய்விடுகிறதென்றதற்கப்புறமும் மற்றதை பற்றி சொல்வானேன்? மனமாயை போன அப்புறம் நாலா திசையிலும் போட்டு இழுக்கிற லோகானுபவமே போய்விடும். அதாவது உன்னை பொறுத்தமட்டில் லோகமே போய்விடும், சம்சாரம் என்பதே போய்விடும். நீ தனியாக உட்கார்ந்திருந்தால் கூட உனக்குள்ளே காம குரோதாதி எண்ணம் எதுவும் தோன்றாமல் இதெல்லாமும் மனஸ் என்கிறதை வைத்து அதிலிருந்து தானே தோன்றுபவைதானே. மனசே இல்லாததால் இவையும் தோன்றாமல் அப்படியே சாந்த நிலையில் சாஸ்வதமாய் இருக்கலாம். நல்லது கெட்டது என்று பல பெயர்களை வைத்துக்கொண்டு உன் சாந்தியை குலைக்க வருவதான இரண்டாவது சமாச்சாரம் எதுவும் இல்லாமல் நீ பாட்டுக்கு சௌக்கியமாய் இருக்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். Thank you.